சென்னை மாவட்ட அரிமா சங்கம் 324 1F சார்பாக ஆசிரியர் தின விழா! சென்னை மாவட்ட அரிமா சங்கம் 324 1F சார்பாக சென்னை ஈக்காட்டுதாங்கல் மெயின் ரோட்டில் 50 ஆண்டு கால ECI உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் நீதியரசர் எஸ். பாஸ்கரன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று நல்லாசிரியர் விருதுகளை வழங்கி சிறப்பித்தார்கள். முன்னதாக மாவட்ட தலைவர் லயன் பிந்தியா ஜான் வரவேற்புரை ஆற்றினார். மாவட்ட ஆளுநர் லயன் எம். பிரவீன்லால் அவர்கள் சிறப்புரை ஆற்றினார். விழாவில் மாவட்ட ஆலோசகர் Ln. Manilal PDG, Cabinet Secretary Ln. Vijay Anand, council coordinators Ln. P Mr. Balasubramanian, Ln. Rajeswara Rao மற்றும் அரிமா நிர்வாகிகள் Ln. Rajesh, Ln. Rajaram, Ln. Vivek, Ln. Shanmuga Sundaram, Ln. Dr.C. Chellasamy, Ln. Bhaskar, Ln. Senthil, Ln. Murugesh, Ln. Suresh Ayyangar, Ln. Makkal Manasu Sundar, Ln. Saravanan, Ln. Pratheeshwaran மற்றும் பலர் கலந்து கொண்டனர். பள்ளி நிர்வாகி டாக்டர் பால் தினகரன், பள்ளி முதல்வர் கிரேஸ் கிறிஸ்டினா ஆகியோர் வாழ்த்தி பேசினார்கள். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை லயன் பாலாஜி, சென்னை டவுன் மற்றும் பள்ளி நிர்வாகிகள் ஒத்துழைப்பில் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். விழாவில் 35 ஆசிரியர்கள் கௌரவிக்கப்பட்டு சிறந்த ஆசிரியர்கள் விருது வழங்கப்பட்டன.
இறுதியாக ஈகை லயன் சிவகுமார் DC activities அவர்கள் அனைவரையும் வாழ்த்தி நன்றியுரை வழங்கினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.